கடவுள் இயேசு ஆண்டவர் உயிர்த்த ஆண்டவர் எங்கு இருக்கிறார்? அவர் அப்பத்தை பிட்டு கடவுளை போற்றி துதித்தார். அப்பொழுது அவர்கள் கண்கள் திறந்தன. கண்கள் திறந்த பொழுது அவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள். அடையாளம் கண்டு கொண்ட பொழுது அவருடைய உடல் வடிவில் இருந்தது மறைந்து விட்டார். ஆனால் நற்கருணையில் இன்றும் வீற்றிருக்கிறார். உயிர்த்தாண்டவர் எங்க தேடணும்? வார்த்தையில தேடணும். உயிர்த்தாண்டவர் எங்க தேடணும்? நற்கருணையில தேடணும். Praise the Lord. இன்றும் உடன் இருக்கிறார். ஆனால் நாம நினைக்கிற விதத்தில் அவர் உடன் இல்லை. இன்றைய நற்செய்தி நினைக்கிறேன், யோவான் நற்செய்தியில இறுதியாக ஒரு நிகழ்வு. பேதுரு சொல்வார், நான் மீன் பிடிக்க போறேன்னு சொல்லி. மீத இருக்கிற ஆறு பேர், அந்த அந்த இடத்துல ஆறு பேர் இருப்பாங்க. அவங்க ஆறு பேர் சொல்லுவாங்க, நாங்களும் உங்க கூட மீன் பிடிக்க போறேன். மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. இயேசு எந்த பகுதி? இருபத்தோராம் அதிகாரத்துல திபேரிய கடல்ல நான்காவது வசனம். ஏற்கனவே விடியற்காலை ஆயிருச்சு, இயேசு கரையில் நின்றார். உயிர் தாண்டவர் கரையில் நிற்கிறார். ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் கரையில் நிற்கிறவரை இயேசு என்று உணர்ந்து கொள்ள முடியல. பிள்ளைகளே ஏதாவது கிடைச்சதான்னு கேட்கிறாரு, பேசுறாரு, அப்பயும் உணர்ந்து கொள்ள முடியல. அவர் சொல்றாரு, ஆளு அந்த வலது பக்கத்துல வலை வீசுங்க. நம்ம இன்றைய திருப்பலியில் தியானிப்போம். அன்புக்குரியவர்களே, அவர்கள் மீன் பிடித்து வந்தார்கள். அந்த மீன், அந்த பெரிய மீன்கள் ஏறக்குறைய அந்த வலையில் நூற்றி ஐம்பத்தி மூன்று இருந்தது. எத்தனை மீன் இருந்துச்சோ அந்த வலை திரு அவையின் அடையாளமாக கூறப்படுகிறது. அனைவரையும் ஒன்று சேர்க்கின்ற ஒன்று. திரு அவையில் இயேசுவினுடைய பிரசன்னம் இருக்கிறது. உயிர்த்த ஆண்டவருடைய பிரசன்னம் திரு அவையில். அப்பத்தை சுட்டு மீனை பொரித்து ரெடியா வச்சிட்டு இருக்கிறார் அவர்களுக்கு கொடுப்பதற்காக. திரு அவையில் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது. நான்காவது ஒன்று சொல்லி முடிக்கிறேன். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரத்துல எப்பொழுது நாம் சொல்லி ஜெபிக்கிற ஒரு ஜெபம், எல்லாவது ஒரு ஒன்னா சேர்ந்து நாம் ஜெபிக்கிற பொழுது ஜெபிக்கிற ஜெபம், பதினெட்டாம் அதிகாரம் இருபதாவது இறைவார்த்தை. ஏனெனில் இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இரண்டு மூன்று பேர் என்னுடைய நாமத்தில் ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ. நம்ம இங்கெல்லாம் இப்போ யாருடைய நாமத்தில் ஒன்றா கூடியிருக்கிறோம்? நம்ம பக்கத்தில் இருக்கிறோம். நமக்கு ஏதாவது இரத்த பந்தங்கள் அதிகம் உள்ளவர்கள் இங்கே யாரும் இல்லை. அப்படி இருக்கிறவங்களும் பிரிஞ்சுதான் உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருப்பது இயேசுனுடைய நாமத்தில். இரண்டு மூன்று பேர் எங்கு ஒன்று கூடுகிறார்களோ என் நாமத்தில் அங்கு இதோ உயிர்த்தாண்டவர் சொல்றார், என்னுடைய பிரசன்னம் இருக்கும். இரண்டு மூன்று பேர் ஒன்று கூடுகிற இடம் குடும்பம். உன் குடும்பத்தில் ஒன்றாக கூடி ஜெபிக்கின்ற இடத்தில், திரு அவையில் இறைவார்த்தையை வாசிக்கிற பொழுது, தியானிக்கிற பொழுது, திருப்பலி நிறைவேற்றுகிற பொழுது உயிர்த்தாண்டவர் நம் கண்ணுக்கு தோன்றிக் கொண்டே இருக்கிறார். நம்ம நினைக்கிற உருவத்தில் அல்ல. நம்ம இன்னும் அவரை தோட்டக்காரரா, கரையோரம் நிற்பவராக, வழிபோக்கராக, யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு வந்த நபராக, என் கூட்டத்தில் யாரோ ஒரு ஜெபிக்கிற ஒரு நபராக நினைத்து கொண்டிருக்கிறோம். நாம் பார்க்கிற கண்களில் இயேசுவை பார்க்க முடியாது. நம்பிக்கையின் கண்களினால் மட்டும்தான் இயேசுவை பார்க்க முடியும். உன் அருகில், உனக்கு பின்னால், உனக்கு முன்னால் இருக்கிற நபர் வாயிலாக உயிர்த்த ஆண்டவர் உன்னோடு பயணிக்கிறார். இந்த நாளிலே இந்த தியானத்தை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிற பொழுது இந்த ஒரு சிந்தனை மனதிற்குள் இருக்கட்டும். நம்ம தேடுற விதத்துல, நம்ம நினைக்கிற விதத்தில் ஆண்டவர் வருவார்னு நினைக்காதீங்க. அவர் வருகின்ற விதத்தில் அவரை கண்டுகொள்ள நம் ஞான கண்களை, நம்பிக்கையின் கண்களை திறக்க ஜெபிங்க. நம்மள எப்படி தெரியுமா, நான் நினைக்கிற மாதிரி ஆண்டவர் வரணும்னு நம்ம கண்ணு திறந்து வச்சு உட்காந்துருக்கிறோம். நம்பிக்கையின் கண்கள் திறக்கவில்லை என்றால் உயிர்த்த ஆண்டவரை அனுபவிக்கவே முடியாது. நம்பிக்கையின் கண்கள் திறந்ததென்றால் அவர் அங்கும் இங்கும் இருப்பதை, எனக்குள் இருப்பதை, என்னோடு பயணிப்பதை நம்மால் உணர முடியும்.